சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். வலைஸ் மாகாணத்தின் இணையதளத்தில் ஹேக்கர் தாக்குதல். பேர்னில் போலீசாரின் இலக்கத்திலிருந்து வருவது போன்று தொலைபேசி மோசடி. சுவிட்சர்லாந்தில் இரு முக்கிய விடயங்கள் தொடர்பில் வாக்கெடுப்பு. ஜெனீவாவில் மதபோதகரின் தவறான வழிநடத்தலால் பலியான பெண். சுவிட்சர்லாந்தில் புகலிடம் கோருபவர்களின் எண்ணிக்கையில் சரிவு, பலர் நாடு கடத்தல். சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. சுவிட்சர்லாந்தில் ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, வாகன காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி, வீட்டு காப்புறுதி என அனைத்து விதமான காப்புறுதிகளை பெற்றுக்கொள்ள குறுகிய காலத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான ஒன்மி சர்வீஸை நாடுங்கள். நம்பிக்கையானதும் அன்பானதுமான வாடிக்கையாளர் சேவை. இலவச ஆலோசனைகளுக்கு இப்போதே அழையுங்கள். தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் சூரிச் விமான நிலையத்தில் தானியங்கி வாகனங்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. உலகின் சிறந்த விமான நிலைய சேவை நிறுவனங்களில் ஒன்றாக சுவிஸ் போர்ட் நிறுவனம் காணப்படுகிறது. சுவிஸ் போர்ட் நிறுவனம் இங்கிலாந்தை சேர்ந்த ஒரிகோ நிறுவனத்துடன் இணைந்து இந்த சோதனைகளை முன்னெடுத்துள்ளது. புதிய முயற்சியின் முதல் கட்டத்தில் டிஜிட்டல் சிமுலேஷன் தளமும் முழுமையாக தானாக இயங்கும் மின்சார வாகனமும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது என சுவிஸ் போர்ட் தெரிவித்துள்ளது. இரண்டாம் கட்டத்தில் ஒரிகோ நிறுவனத்தின் ரோபோ வாகனங்களை நேரடி சோதனையில் பயன்படுத்த திட்டமிடப்பட்டது. சோதனையில் பயன்படுத்தப்படும் வாகனமான ஆட்டோ டாலி டக் என்பது விமான பயணத்துறையில் பயன்படுத்தப்படும் மட்டப்பட்ட கண்டெய்னர்களை தானாக ஏற்றும் மற்றும் இறக்கும் திறனுடன் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சோதனைகள் வெற்றிகரமாக முடிந்தால் சுவிஸ் போர்ட் மற்றும் ஒரிகோ நிறுவனங்கள் இதனை மற்ற விமான நிலையங்களுக்கும் விரிவுபடுத்த திட்டமிட்டுள்ளன. தானியங்கி தொழில்நுட்பங்களை எங்கள் சேவையில் இணைப்பதன் மூலம் விமான தரை சேவையை புதுமையாக வடிவமைக்கிறோம் என சுவிஸ் போர்ட் நிறுவனம் தெரிவித்தது. சுவிட்சர்லாந்தில் சாலை விபத்தை ஏற்படுத்திய வெளிநாட்டவருக்கு குடியுரிமை மறுக்கப்பட்ட நிலையில் சுவிஸ் பெடரல் நீதிமன்றம் அந்த வெளிநாட்டவருக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்கியுள்ளது. துருக்கி நாட்டவரான 60 வயது நபர் ஒருவர் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தில் வாழ்ந்து வரும் நிலையில் அவர் உணவகம் ஒன்றை நடத்தி வருகிறார். ஜெர்மன் மொழி பேசுவதோடு தனது மாகாண மக்களோடு ஒன்றிணைந்து வாழ்ந்தும் வருகிறார். அதாவது குடியுரிமை பெறுவதற்கான சகல நிபந்தனைகளுக்கு உட்பட்டு வாழ்ந்து வருகிறார். ஆனால் 2020ஆம் ஆண்டு கார் ஓட்டும் போது அவர் கண்ணயர அவரது கார் விளக்கு கம்பம் ஒன்றில் மோதியுள்ளது. இந்த விபத்தில் யாருக்கும் எந்த காயங்களும் இல்லை.
அவர் மது அருந்தி இருந்ததாகவும் தெரியவில்லை. அவர் வாழ்ந்து வரும் சுவாயிஸ் மாகாண அதிகாரிகள் அவருக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையும் அபராதமும் விதித்தனர். அவர் ஏற்கனவே குடியுரிமைக்கு விண்ணப்பித்திருந்த நிலையில் அந்த விபத்தை காரணம் காட்டி அவருக்கு குடியுரிமை வழங்குவது 5 ஆண்டுகளாக தள்ளி வைக்கப்பட்டது. அதை எதிர்த்து அவர் மேன்முறையீடு செய்ய குடியுரிமை பெறுவதற்கான மற்றைய தகுதிகள் அவருக்கு இருக்கும் நிலையில் அவர் குடியுரிமை பெறுவதற்கு அந்த கார் விபத்து மாத்திரம் காரணமாக இருக்கக்கூடாது என பெடரல் நீதிமன்றம் கூறிவிட்டது. சுவிட்சர்லாந்தில் ஏப்ரல் 2025 புகலிடம் கோரியவர்களின் எண்ணிக்கையில் மீண்டும் குறைவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடம்பெயர்வுக்கான மாநில செயலகத்தின்படி மொத்தம் 1897 புதிய விண்ணப்பங்கள் பதிவு செய்யப்பட்டன. இது முந்தைய ஆண்டு ஏப்ரல் மாதத்தோடு ஒப்பிடும்போது சுமார் 17% சரிவை குறிக்கிறது. மார்ச் 2025 ஒப்பிடும்போது எண்ணிக்கையும் குறைந்துள்ளது. குறிப்பாக 386 குறைவான விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டன. பெரும்பாலான புகலிட விண்ணப்பங்கள் ஆப்கானிஸ்தான், துருக்கி மற்றும் அல்ஜீரியாவை சேர்ந்த மக்களிடமிருந்து வந்தன. ஆப்கானிய நாட்டினர் அதிகபட்சமாக 584 விண்ணப்பங்களை சமர்ப்பித்தனர். துருக்கியிலிருந்து 197 விண்ணப்பங்களும் அல்ஜீரியாவிலிருந்து 170 விண்ணப்பங்களும் வந்தன. எரித்ரியா 163 விண்ணப்பங்கள் மற்றும் சோமாலியா 136 விண்ணப்பங்கள் என அந்த நாடுகளைச் சேர்ந்த மக்களும் குறிப்பிடத்தக்க விகிதத்தில் வந்திருந்தனர். ஏப்ரல் மாதத்தில் வந்த 1897 புகலிட விண்ணப்பங்களில் 1538 முதன்மை விண்ணப்பங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இவை புதிதாக வந்த நபர்களால் நேரடியாக சமர்ப்பிக்கப்படுகின்றன. மீதமுள்ள 359 விண்ணப்பங்கள் இரண்டாம் நிலை விண்ணப்பங்கள். எடுத்துக்காட்டாக குடும்ப மறு ஒருங்கிணைப்பு, பிறப்புகள் அல்லது நடந்து கொண்டிருக்கும் நடத்தைகள் தொடர்பாக சமர்ப்பித்தனர். இதனால் முந்தைய மார்ச் மாதத்துடன் ஒப்பிடும்போது முதன்மை விண்ணப்பங்களில் சரிவு தொடர்ந்தது. அவற்றின் எண்ணிக்கை சுமார் 3% குறைந்துள்ளது. மார்ச் மாதத்தில் இந்த சரிவு இன்னும் குறிப்பிடத்தக்க 8% இருந்தது. புதிய விண்ணப்பங்களுக்கு மேலதிகமாக ஏராளமான தற்போதைய நடைமுறைகளும் ஏப்ரல் மாதத்தில் நிறைவடைந்தன. மொத்தத்தில் இடம்பெயர்வுக்கான மாநில செயலகம் முதல் கட்டத்தில் 2432 புகலிட விண்ணப்பங்களை முடிவு செய்தது. விண்ணப்பதாரர்களில் கிட்டத்தட்ட கால் பகுதியினர் சுவிட்சர்லாந்தில் புகலிடம் பெற்றனர். அதே நேரத்தில் வசிக்கும் உரிமை வழங்கப்படாததால் 924 பேர் நாட்டை விட்டு வெளியேற வேண்டியிருந்தது. 24 வழக்குகளில் மக்கள் காவல்துறையினரால் அவர்களின் சொந்த நாட்டிற்கு அல்லது மூன்றாவது நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்பட்டனர். புகலிட கோரிக்கையாளர்களின் எண்ணிக்கையில் ஏற்பட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட சரிவு முந்தைய மாதங்களிலிருந்து இதே போக்கு தொடர்வதை காட்டுகிறது. சர்வதேச நெருக்கடி பகுதிகள் மற்றும் ஐரோப்பாவின் வெளிப்புற எல்லைகளில் உள்ள நிலைமைகள் தொடர்பாக அதிகாரிகள் தொடர்ந்து முன்னேற்றங்களை உன்னிப்பாக கண்காணிக்கின்றனர். ஜெனீவாவில் 59 வயதான ஒரு மதபோதகர் தான் வழிநடத்திய ஆன்மீக தியான பயணத்தை தொடர்ந்து ஒரு பெண் இறந்ததை அடுத்து கொலை குற்றச்சாட்டில் தற்போது விசாரணையில் உள்ளார். இந்த வழக்கு குறிப்பிடத்தக்க கவனத்தை ஈர்த்தது. மத பிரமுகர்களின் செல்வாக்கு மற்றும் மருத்துவ சிகிச்சையை ஊக்கப்படுத்துவதில் உள்ள ஆபத்துகள் குறித்து கடுமையான கவலைகளை எழுப்பியுள்ளது. நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட 73 வயதுடைய அந்த பெண் அந்த மத போதகரால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு ஆன்மீக தியான பயணத்தில் பங்கேற்றார். ஜெனீவா கத்தோலிக்க திருச்சபையால் அத்தகைய தியான பயணங்களை நடத்த அவருக்கு அங்கீகாரம் அளிக்கப்பட்டது. இருப்பினும் அவர் ஒரு நியமிக்கப்பட்ட பாதிரியார் அல்ல. தியான பயணத்தின் போது கடவுள் அவளை குணப்படுத்துவார் என்று கூறி பரிந்துரைக்கப்பட்ட நீரிழிவு மருந்துகளை உட்கொள்வதை நிறுத்துமாறு அந்த பெண்ணுக்கு போதகர் அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. தியான பயணத்திலிருந்து வீடு திரும்பிய பின்னர் அந்த பெண் இந்த ஆலோசனையை பின்பற்றினார். அவள் இன்சுலின் பயன்படுத்துவதை நிறுத்திவிட்டாள்.
அதன் பின் உணவு கட்டுப்பாட்டின் மீது அவள் அக்கறை செலுத்தவில்லை. இதனால் அவளுடைய நிலை மோசமடைந்தது. எனினும் அவள் தொடர்ந்து மருத்துவ உதவியை மறுத்துவிட்டாள். மேலும் ஆம்புலன்ஸை அழைக்க வேண்டாம் என்று தன் கணவரிடம் சொன்னாள். தீய சக்தியால் தான் தாக்கப்படுவதாக அவள் நம்புவதாக நண்பர்கள் பின்னர் தெரிவித்தனர். இது அவள் ஆழ்ந்த பயத்திலும் குழப்பத்திலும் இருந்ததை குறிக்கிறது. அவளுடைய உடல்நிலை வேகமாக மோசமடைந்து அவள் இறந்துவிட்டாள். இந்த வழக்கில் அரசு தரப்பு மதபோதகரின் செல்வாக்கு நேரடியாக அவரது மரணத்திற்கு காரணம் என்றும் உயிர் காக்கும் மருத்துவ சிகிச்சையை கைவிடுமாறு அவரை வற்புறுத்தியதாகவும் வாதிடுகிறது. அவரது செயல்கள் பொறுப்பற்றவை மாத்திரமல்ல, குற்றவியல் அலட்சியமும் என்றும் அவர் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். விசாரணை தொடர்கிறது. மேலும் நீதிமன்றம் இப்போது மதபோதகரின் பங்கு மற்றும் பெண்ணின் மரணத்திற்கு வழிவகுத்த நிகழ்வுகளை ஆராய்கிறது. இந்த வழக்கு மத சுதந்திரத்தின் வரம்புகள் மற்றும் ஆன்மீக வழிகாட்டுதலை வழங்குபவர்களின் பொறுப்புகள் பற்றிய பரந்த கேள்விகளை எழுப்புகிறது.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் swisstamil24.com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். www.swisstamil24.com.
சுவிட்சர்லாந்தில் EID என்றும் அழைக்கப்படும் டிஜிட்டல் அடையாளம் குறித்த புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்துவது பற்றிய அடுத்த தேசிய வாக்கெடுப்பு செப்டம்பர் 28, 2025 அன்று இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டது. இந்த சட்ட மூலத்தின் மூலம் மின்னணு அடையாள சரிபார்ப்புக்கான அதிகாரப்பூர்வ மாநில கட்டுப்பாட்டு அமைப்பை உருவாக்க மத்திய அரசு விரும்புகிறது. இணையத்தில் பாதுகாப்பான மற்றும் எளிமையான அடையாளத்தை செயற்படுத்துவது இதன் நோக்கம். எடுத்துக்காட்டாக அரசாங்க சேவைகளை அணுகும் போது அல்லது டிஜிட்டல் ஒப்பந்தங்களை முடிக்கும் போது EID பயன்பாடு தேவை அவசியம் என தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் இந்த முன்மொழிவுக்கு எதிர்ப்பு எழுந்துள்ளது. எதிர்ப்பாளர்களின் ஒரு குழு வாக்கெடுப்புக்கு போதுமான கையெழுத்துக்களை வெற்றிகரமாக சேகரித்தது. தரவு பாதுகாப்பு சிக்கல்கள், மைய தரவு சேமிப்பு மற்றும் அரசு அல்லது தனியார் அமைப்புகளால் தவறாக பயன்படுத்தப்படும் சாத்தியக்கூறுகள் உள்ளிட்ட பிற பிரச்சனைகள் அவர்களுக்கு ஏற்படும் என்று அவர்கள் அஞ்சுகின்றனர். எனவே சட்டம் அமலுக்கு வர வேண்டுமா இல்லையா என்பது குறித்து மக்கள் இப்போது வாக்களிப்பார்கள். இதேபோன்று சுவிட்சர்லாந்தில் இன்னும் ஒரு முக்கிய பிரச்சினை தொடர்பாக வாக்கெடுப்பு நடத்தப்படவுள்ளது. அது வீடுகளின் வரி விதிப்பை பற்றியது. தற்போது சுவிட்சர்லாந்தில் இதுபோன்ற சொத்துக்களின் உரிமையாளர்கள் கணக்கிடப்பட்ட வாடகை மதிப்பு வரி என்று அழைக்கப்படுவதை செலுத்த வேண்டும். இந்த வரி உங்கள் சொந்த வீடு அல்லது விடுமுறை குடியிருப்பை நீங்களே வாடகைக்கு எடுக்க வேண்டியிருந்தால் கோட்பாட்டளவில் நீங்கள் செலுத்தும் கற்பனையான வாடகையை அடிப்படையாக கொண்டது. டிசம்பர் 2024 இரண்டாவது வீடுகளுக்கான இந்த வரி முறையை ரத்து செய்ய பாராளுமன்றம் முடிவு செய்தது. இந்த முடிவு பெரிய விவாதத்தை தூண்டியுள்ளது. குறிப்பாக வலேஸ், கிராபன்டன் மற்றும் டிசினோ போன்ற பல விடுமுறை இல்லங்களை கொண்ட பகுதிகளில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இப்போது மக்களிடம் இந்த கேள்வியும் கேட்கப்படுகிறது. இரண்டாவது வீடுகளுக்கான வரி விதிப்பு தற்போதைய வடிவத்தில் ரத்து செய்யப்பட வேண்டுமா இல்லையா? ஆதரவாளர்கள் இதை உரிமையாளர்களுக்கு ஒரு நிவாரணமாகவும் மிகவும் நவீன வரிமுறையை நோக்கிய ஒரு படியாகவும் பார்க்கிறார்கள். இருப்பினும் இது நிதி ரீதியாக வலுவான நபர்களுக்கு சாதகமாக இருக்கும் என்றும் பல நகராட்சிகளின் வரி வருவாயை குறைக்கும் என்றும் விமர்சகர்கள் அஞ்சுகின்றனர். செப்டம்பர் 28ஆம் தேதி சுவிட்சர்லாந்தில் உள்ள வாக்காளர்கள் இரண்டு முக்கியமான மற்றும் மிகவும் மாறுபட்ட பிரச்சனைகளில் தங்கள் கருத்தை சொல்ல வாய்ப்பு கிடைக்கும். டிஜிட்டல் அடையாளத்தின் எதிர்காலம் மற்றும் ரியல் எஸ்டேட் வரி விதிப்பு, இது இரண்டின் முடிவுகள் மக்கள் கைகளில் இருக்கிறது.
இரண்டு திட்டங்களும் பலரின் அன்றாட வாழ்க்கையில் பெரும் தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும். மேலும் வரும் மாதங்களில் நிச்சயமாக தீவிரமான அரசியல் விவாதத்தை தூண்டும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் PR Treuhand GmbH மட்டுமே.
உறவுகளுடைய இழப்பு அப்படின்றது ஈடு செய்ய முடியாதது. ஆனா அந்த இழப்பு செய்தியை பிரசுரிக்க அதிக பணத்தையும் இழக்க வேணுமா? இனிமே அப்படி தேவையில்லை. உங்கள் கண்ணை துடைக்க kanni.com நாடுங்கள். உங்கள் உறவுகளின் அறிவித்தல்களை மிக குறைந்த சேவை கட்டணத்தோடு பிரசுரியுங்கள். அதிக பணத்தை அள்ளி வீச தேவையில்லை. kanni.com உங்கள் கவலைகளின் இணைய பங்காளி.
ஆர்கோ மாகாணத்தைச் சேர்ந்த ஒரு காணாமல் போன நபர் தொடர்பான வழக்கு சோகமான முடிவை தந்துள்ளது. மே 10, 2025 முதல் காணாமல் போன கிரானிச்சனைச் சேர்ந்த ஒருவர் இப்போது இறந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் அறிவித்தனர். சூரிச் மாகாண காவல்துறையினர் புதன்கிழமை டிட்டிகானில் அவரது உடலை கண்டெடுத்தனர். தற்போதைய தகவலின்படி கிட்டத்தட்ட 2 வாரங்களாக காணாமல் போன கிரானிச்சனைச் சேர்ந்த நபர் இவர்தான் என்பது நம்பத்தகுந்த வட்டாரங்களில் இருந்து தெரிய வந்தது. முறையான அடையாளம் இன்னும் நிலுவையில் இருந்தாலும் ஆதாரங்கள் காணாமல் போன நபரை தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றன. மரணத்திற்கு சரியான சூழ்நிலைகள் தற்போது தெளிவாக இல்லை. மரணத்திற்கான காரணம் குறித்து விசாரணைகள் தொடர்கிறது. நிலுவையில் உள்ள அனைத்து கேள்விகளையும் தெளிவுபடுத்த சூரிச் காவல்துறை ஆர்கோ கண்டோனல் காவல்துறையுடன் நெருக்கமாக பணியாற்றுகிறது. விபத்து, குற்றம் அல்லது வேறு காரணங்களால் அந்த நபர் இறந்தாரா என்பது இன்னும் தெரியவில்லை. இதற்கிடையில் அதிகாரிகள் முதலில் அனைத்து தடயங்களையும் கவனமாக மதிப்பீடு செய்ய விரும்புவதால் விசாரணைகள் மேலும் உறுதியான முடிவுகளை வழங்கியவுடன் கூடுதல் தகவல்கள் வெளியிடப்படும். இறந்தவரின் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இது ஒரு கடினமான நேரம். பல நாட்கள் நிச்சயமற்ற தன்மைக்கு பின்னர் இப்போது சோகமான நிச்சயத்தன்மை ஏற்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் குடும்பத்திற்கு காவல்துறையினர் தங்கள் இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றனர். புதன்கிழமை காலை பேர்ன் மாகாணத்தில் மற்றொரு தொலைபேசி மோசடி முயற்சி வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. கோனிஸ் நகராட்சியின் தோரிஷாஸை சேர்ந்த ஒரு பெண் அன்றைய தினம் சந்தேகத்துக்கிடமான தொலைபேசி அழைப்பை பெற்றதாக பேர்ன் கண்டோனல் காவல்துறையிடம் புகார் கொடுத்தார். குற்றவாளிகள் போலீஸ் அதிகாரி போல் நடித்து குறிப்பாக ஒரு தந்திரத்தை பயன்படுத்தினர். பேர்ன் கண்டோனல் காவல்துறையினர் அதிகாரப்பூர்வ தொலைபேசி எண் காட்சியில் தோன்றியது. ஆரம்பத்தில் அந்த அழைப்பு சுவிஸ் கண்டோனல் வங்கியின் ஊழியர் என்று கூறிக்கொண்ட ஒரு நபருடன் தொடங்கியது. அந்த பெண்ணின் கணக்கில் சந்தேகத்துக்கிடமான பணப்பரிமாற்றம் கண்டறியப்பட்டதாக கூறினார். மோசடி செய்பவர் தான் அழைத்த நபரிடம் நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கி நம்பிக்கையை பெற முயன்றார். சிறிது நேரத்தின் பின்னர் இரண்டாவது நபர் எங்களை தொடர்பு கொண்டார். இந்த முறை தன்னை ஒரு போலீஸ் அதிகாரி என்று கூறிக்கொண்டார். இந்த அழைப்பும் அதிகாரப்பூர்வ காவல்துறை எண்ணிலிருந்து வந்ததாக தெரிகிறது.
குற்றவாளிகள் ஏமாற்றும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இவ்வாறான நூதன வேலைகளை செய்கின்றனர். இது பாதிக்கப்பட்ட நபரின் தொலைபேசியில் நம்பகமான அதிகாரப்பூர்வ எண்களாக தோன்றும் வகையில் குறிப்பாக போலி தொலைபேசி எண்களை உருவாக்க அனுமதிக்கிறது. அதிர்ஷ்டவசமாக அந்த பெண் சரியான நேரத்தில் மோசடியை கண்டுபிடித்தாள். அவள் உரையாடலை முடித்துக் கொண்டு சம்பவத்தை புகார் அளிக்க நேரடியாக ஒரு உண்மையான காவல் நிலையத்துக்கு சென்றாள். இதையடுத்து பெர்ன் கண்டோனல் போலீசார் விசாரணை ஆரம்பித்தனர். இதுபோன்ற மோசடி முயற்சிகளுக்கு எதிராக காவல்துறை மீண்டும் ஒருமுறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. குற்றவாளிகள் பெரும்பாலும் உளவியல் அழுத்தம், ஏமாற்றும் வகையில் உண்மையான கதைகள் மற்றும் போலி தொலைபேசி எண்களை பயன்படுத்தி மக்களை தனிப்பட்ட தகவல்களை வழங்கவோ அல்லது பணத்தை ஒப்படைக்கவோ வற்புறுத்துகிறார்கள். குறிப்பாக வயதானவர்கள் பெரும்பாலும் குறிவைக்கப்படுகின்றனர். தொலைபேசியில் தனிப்பட்ட தகவல்கள், வங்கி விவரங்கள் அல்லது கடவுச்சொற்களை ஒருபோதும் கொடுக்க வேண்டாம் என அதிகாரிகள் அறிவுறுத்துகிறார்கள். சந்தேகம் இருந்தால் உடனடியாக உரையாடலை முடித்துவிட்டு காவல்துறையை நேரடியாக தொடர்பு கொள்ளவும். உண்மையான காவல்துறை அதிகாரிகள் தொலைபேசியில் பணம் கேட்பதில்லை அல்லது யாரிடமும் மதிப்புமிக்க பொருட்களை ஒப்படைக்கச் சொல்வதில்லை. இதுபோன்ற மோசடிகளுக்கு எதிராக விழிப்புணர்வுதான் சிறந்த பாதுகாப்பாகும் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் அதிகமான இளைஞர்கள் மாரத்தான் ஓட்டங்களில் ஈடுபடுவதாக புதிய கருத்து கணிப்பு ஒன்று வெளியானது. இந்த போக்கு சமீபத்திய ஆண்டுகளில் கணிசமாக அதிகரித்துள்ளது. இந்த ஆண்டு சூரிச் மாரத்தான் குறிப்பாக வியக்கத்தக்கதாக இருந்தது. பங்கேற்பாளர்களில் 43% அதிகமானோர் 20 முதல் 30 வயதுக்குட்பட்டவர்கள். இந்த வயதினரிடையே இதுபோன்ற அதிகரிப்பை லூசர்ன் மற்றும் லவுசானில் இடம்பெறும் பந்தயங்களில் காணலாம். சுவிஸ் ரன்னர்ஸின் இயக்குநர் ஆண்ட்ரியாஸ் குரூட்டரின் கூற்றின்படி இந்த ஏற்றம் பல காரணிகளினால் ஏற்படுகிறது. இதில் சமூக ஊடகங்கள் பெரும் பங்கு வகிக்கின்றன. நண்பர்கள் மற்றும் செல்வாக்கு மிக்கவர்களால் அதிக எண்ணிக்கையிலான இளைஞர்கள் மாரத்தான் ஓட்டத்தின் சவாலை ஏற்க ஊக்குவிக்கப்படுகின்றனர். அதேவேளை மக்களிடையே, குறிப்பாக இளைஞர்களிடையே சுகாதார விழிப்புணர்வு அதிகரித்து வருகிறது. அவர்கள் விளையாட்டை அன்றாட டிஜிட்டல் வாழ்க்கைக்கு எதிரான சமநிலையாகவும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கான பங்களிப்பாகவும் அதிக அளவில் பார்க்கின்றனர். மாரத்தான் ஓட்டம் என்பது ஒரே இரவில் அடையக்கூடிய இலக்கல்ல. நீண்ட காலத்திற்கு ஆரோக்கியமாக இருப்பதற்கு ஒரு கட்டமைக்கப்பட்ட பயிற்சி திட்டம், முன்கூட்டியே மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் யதார்த்தமான சுய மதிப்பீடு ஆகியவை மிக முக்கியமானவை. ஆபத்துகள் இருந்த போதிலும் சுவிட்சர்லாந்தில் அதிகமான இளைஞர்கள் மாரத்தான் ஓட்டத்தை ஒரு விளையாட்டு சவாலாகவும் சமூக அனுபவமாகவும் சுறுசுறுப்பான வாழ்க்கை முறையின் வெளிப்பாடாகவும் கண்டுபிடித்து வருகின்றனர். வியாழக்கிழமை பிற்பகல் வலேஸ் மாகாணத்தின் அதிகாரப்பூர்வ வலைதளம் ஹேக்கர் தாக்குதலுக்கு இலக்காகியது. பாதுகாப்பு காரணங்களுக்காக சாத்தியமான சேதத்தை தடுக்க அதிகாரிகள் உடனடியாக தளத்தை ஆஃப்லைனில் கொண்டு சென்றனர். ஆரம்ப விசாரணைகளில் தரவு தவறாக பயன்படுத்துதல் அல்லது தரவு திருட்டு எதுவும் கண்டறியப்படவில்லை என்பது உறுதியானது. தாக்குபவர்கள் தற்காலிகமாக வலேஸ் மாகாணத்தின் இணையம் மற்றும் இன்டர்நெட் பக்கங்களுக்கான விரிவான அணுகல் உரிமைகளை பெற்றனர். இதை கண்டோனல் ஐடி துறையின் தலைவர் கிளாட் அலையின் பெக்லாஸ் கீஸ்டோன் SDA செய்தி நிறுவனத்துக்கு விளக்கினார். இந்த அணுகல் உரிமைகள் கோட்பாட்டளவில் ஹேக்கர்கள் பக்கங்களில் மாற்றங்களை செய்ய அனுமதித்திருக்கும். இருப்பினும் பெக்லாஸின் கூற்றின்படி இதுவரை அத்தகைய தலையீடு எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இதுவரை எந்த குழுவும் இந்த சைபர் தாக்குதலுக்கு பொறுப்பேற்கவில்லை. மேலும் இது மாகாணத்தின் அமைப்புகள் மீது இவ்வளவு பெரிய அளவிலான முதல் தாக்குதல் என்று வலியுறுத்துகிறார்கள். மாகாணத்திலிருந்து வந்த அதிகாரப்பூர்வ அறிக்கையின் பிரகாரம் ஹேக்கர்களால் மாநிலத்தின் பிற தகவல் தொழில்நுட்ப அமைப்புகளுக்குள் ஊடுருவ முடியவில்லை.
உள் நிர்வாக செயல்முறைகள் அல்லது செயற்பாட்டு நடவடிக்கைகள் பாதிக்கப்படவில்லை எனவும் மண்டல அதிகாரிகளுக்குள் சேவைகள் அல்லது செயல்முறைகள் வழக்கம் போல் தொடரலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகாரிகள் இந்த சம்பவத்தை மிகவும் தீவிரமாக எடுத்துக் கொள்கிறார்கள். மேலும் எதிர்காலத்தில் இதுபோன்ற தாக்குதல்களுக்கு எதிராக ஐடி உட்கட்டமைப்பை எவ்வாறு சிறப்பாக பாதுகாக்க முடியும் என்பதை இப்போது ஆராய்கின்றனர். அதே நேரத்தில் இது இலக்கு வைக்கப்பட்ட தாக்குதலா அல்லது பொது நிறுவனங்களை சீர்குலைக்கும் பரந்த முயற்சியா என்பது குறித்தும் விசாரிக்கப்படுகிறது.